நான் மூன்றாம் மூணாவதுலேருந்து நாலாவது போகிறேன். நான் செய்தித்தாளில் செய்தித்தாளில் கதை கதை சொல்லப் போகிறேன்.
வாசிக்க போகிறேன்.
வாசிக்க போகிறேன்.
படி.
வாசிக்க போகிறேன். இரை இருட்டை விரட்டிய குட்டி மின்னல். இருட்டு அப்படி ஒரு இருட்டு. தருண் இதற்கு முன் இருட்டை பார்த்ததே இல்லை. எப்போதும் மின்சாரம் இருக்கும். இரவில் கூட அழகான பாண்டா கரடி வடி வடிவியல் மின் விளக்கை எரிய விடுவார். அப்பா கண்ணை விழித்தாதாக ஒளி இரவில் எடுத்தால் அந்த குட்டி பாண்டாவை பார்க்கவே அழகாக இருக்கும். பகலில் கூட ஒளியா குளியலறை விளக்கை போடச் சொல்வான். தருண், எவ்வளவு பெரிய சூரியன் வெளிச்சம் போதவில்லையா என்று கேட்பார் அம்மா. ஆனால் விளக்கு எரியாமல் உள்ளே போக மாட்டான். மின்சாரம் இல்லையென்றாலும் கூட மின் விளக்கு, காத்தா காத்தாடி போன்ற போன்றவற்றை ஒரு நாள் முழுக்க இயக்கும் அளவு மின்சா மின் சேமிப்பான் மின் சேமிப்பான்.
மின்சாரம் இல்லை என்றாலும் கூட
இருந்து அவர்கள் அவர்கள் வீட்டில் எல்லாம் தான். தருணுக்கு இருட்டு என்றாலே என்னவே என்னன்னே தெரியாது. ஒரு நாள் விண்மீன் என்ற பூமிக்கு அருகில் வருகின்றது. அதனால் பூமிக்கு இருக்கும் மின் சாதனங்கள் எல்லாம் செயல்படாமல் போய்விடும் என்று செய்தியை தொலைக்காட்சியில் பார்த்து தன் தான் அனைவரும் தெரிந்து கொண்டார்கள். ஆனால் அந்த செய்தியை பார்த்த மக்கள் ஆச்சரியப்பட்டவர்கள். முன்பே எல்லா மின் சாதனங்களும் தங்களது வேலையை நிறுத்தி விட்டன. மாலை சூரியன் மறைந்து இருட்ட இருட்டு ஆரம்பித்தது இருட்ட ஆரம்பித்து விட்டது.
நிலத்தடி நீரை எடுத்து இயக்காமல் தண்ணீர் பஞ்சம் வந்து விட்டது. ஆறு, குளங்களில் கழிவு நீர் கலந்து பயன்படுத்தினர். பெட்ரோலை இயக்க இரண்டு நாட்களில் பெட்ரோல், டீசல் போன்ற எரிவாயுக்கள் காலியாகி விட்டன. வாகனமும் வாகனங்களை பயன்படுத்த முடியவில்லை. அனைவரும் நடந்து ஆரம்பித்தார். இரவு உணவை ஆறு மணிக்கே உண்பார்கள். காலையில் ஏழு மணிக்கே பள்ளி நிர்ணயிக்கப்பட்டன. இரண்டு மணி வரை பள்ளி, கல்லூரிகள் அளவுக்கு கூட விரைவில் முடிந்து விட்டன. அப்பா, அம்மா இருவரும் தருணோடு நிறைய நேரம் செலவழித்தனர். ஏதேனும் தருணுக்கு பிடிக்காது. ஆனால் இருட்டு மட்டும் பிடிக்கவே பிடிக்கவே இல்லை. எப்போதும் எப்போதும்தான் முதன் முதலில் எதையும் பார்ப்பதான். ஒளி பூச்சிகள் பூச்சிகள் இருக்கிறது. அவர்கள் வீட்டின் மொட்டை மொட்டை மாடியில் மொட்டை மாடியில் இறங்கி சென்றால் தென்னை மரத்தில் மஞ்சள் நிறத்தில் சின்ன சின்னதாய் ஒளி. அம்மா இது என்ன என கேட்பான். இதுதான் மின் மின்மினிப் பூச்சிகள். அவை உடலில் இருந்து ஒளி தருகின்றன என்றார் அம்மா. மின்மினிப் பூச்சிகளிடம் தன் வெளிச்சம் கொடுக்கும் வழி உள்ளது என நினைத்தார் தருண். அனைவரும் உற்சாகம். பின் மின்மினிப் பூச்சிகள் எங்கே செல்வதைப் பார்த்தான். அவற்றைப் பின் தொடர்ந்து சென்றான். ஊரைத் தாண்டிச் சென்றன. காட்டைத் தாண்டிச் சென்றன. மலையின் மேல் ஏறிச் சென்றன. அங்கே தான் மின்மினிகளின் மீனினங்கள் விளையாடிக் கொண்டிருந்தன. மின்மினிப் பூச்சிகள் மீனோடு விளையாடுவதைக் கண்டனர். ஒரு மீனைப் பிடித்துத் தன் வீட்டில் ஒரு போய் விடும் என நினைத்தான். யாருக்கும் தெரியாமல் ஒரு குட்டி மீனைப் பிடித்தான். அதைப் பத்திரமாகத் தன் கைகளுக்குப் பூட்டிக் கொண்டு மலையில் இருந்தது. இருக்கின்றன. காட்டைத் தாண்டி வந்தான். சட்டை பையில் இருந்தது. பையில் இருந்தது மீனாமல் நல்ல வெளிச்சம் கிடைத்தது. வலி அவற்றாமல் நடக்க முடிந்தது. தன் வீட்டிற்கு வந்து பின் சேமிப்பை முன்னே வைத்தான். எவ்வளவு தன் பெரிய ஒளியைச் சேர மின் சேமிப்புகளை செயல்படத் தொடங்கி தருண் வீட்டில் பரவிய ஒளி பக்கத்து வீடு, ஊர், மாநிலமே நாடு என அடுத்தது பரவத் துவங்கியது. எப்படி மின்சாரம் இரும்பியன யாருக்குமே தெரியவில்லை. தருணை மீன்களைத் தவிர்த்த மின்மினிப் பூச்சிகள் தருணைப் பார்த்துச் சிரித்தன. மின்மினிப் பூச்சிகளுக்கு அறியும் அல்லவா? மகிழ்வும் நன்றிகளும்.